ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம masala dosa எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். மசாலா தோசைக்கு மசாலா எப்படி செய்யறன்றதை பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம ரெண்டு மசாலா செய்ய போகிறோம். ஒன்று தோசைக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு, இன்னொரு மசாலா வந்து தோசைக்கு நடுவில் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு. ஒரு கடாயில் 5 வெள்ளைப்பூண்டு சேர்த்து 2 நிமிஷத்துக்கு நல்லா வணக்கிக்கலாம். அதோட 2 நறுக்குன தக்காளியை சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி வதங்க தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். தக்காளி பூண்டு நல்லா வதங்கட்டும். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் 5-6 வரமிளகா வந்து ஊற வச்சுக்கலாம். நாங்கள் வந்து இங்கே காரத்துக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சுருக்கோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட இது நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்க விட்டு இது ஆற வச்சு அரைச்சிக்கலாம். ஆறிடுச்சு, மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இப்போ இதோட ஊற வச்ச அந்த வரமிளகாயே சேர்த்திக்கலாம். நல்லா வலுவலுன்னு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். அடுத்து உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. அடுத்து வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கருவேப்பிலும் சேர்த்திக்கலாம். இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்க விட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து சின்ன மிளகாய் தான் சேர்த்திருக்கோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்க விட்டு ஏற்கனவே வேக வச்ச உருளைக்கிழங்க மசிச்சு சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். இதோட தண்ணி சேர்த்தி வதக்கினா நல்லா கொல கொலன்னு தோசையோட வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. சரி, இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாமா? நாங்கள் வந்து புதுசு வாங்கினா இரும்பு கல்லில் தான் தோசை சுட போகிறோம். புது தோசைக்கல்லில் கத்திரிக்காய் இல்லை வெங்காயத்தை சுட்டால் தோசை நல்லா வரும். இப்போ நம்ம மாவு ஊற்றி நல்லா மாவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்றலாம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. நீ ஆயில் சேர்த்திக்கலாம். இனி நம்ம செஞ்சு வச்ச உருளைக்கிழங்கு மசாலாவே தோசையில் வச்சு அப்படியே ஸ்டஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், masala dosa ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.